you mm -hmm. ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே இப்போதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறைத்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன் இப்போதும் நீ போய் போய் அமலேக்கே மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னார் அப்பொழுது சவுல் இதை ஜனங்களுக்கு அறியப்படுத்தி தெலாயிமிலே அவர்களை தொகை பார்த்தான் அவர்கள் இரண்டு லட்சம் காலாட்களும் யூதா ஜனங்கள் பதினாயிரம் இருந்தார்கள் சவுல் அமலை பட்டணம் மட்டும் வந்து பள்ளத்தாக்கிலே ஒரு பதிவிடையை வைத்தான் சவுல் கேணியரை நோக்கி நான் அமலைக்கியரோடே கூட உங்களையும் வாரி கொள்ளாதபடிக்கு நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு விலகி போங்கள் இஸ்ரவேல் எகிப்திலிருந்து வந்தபோது நீங்கள் அவர்கள் எல்லாருக்கும் தயவு செய்தீர்கள் என்றான் அப்படியே கேனியர் அமலேக்கியரின் நடுவிலிருந்து விலகிப் போனார்கள் அப்பொழுது சவுல் ஆவிலா துவக்கி எகிப்திற்கு எதிரே இருக்கிற சூருக்கு போகும் எல்லை மட்டும் இருந்த அமலேக்கியரை மடங்கடித்து அமலேக்கியரின் ராஜாவாகிய ஆகாகை உயிரோனே பிடித்தான் ஜனங்கள் யாவரையும் பட்டய கருக்கினாலே சங்காரம் பண்ணினான் சவுலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தர தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து அற்பமானவைகளும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்து போட்டான் அப்பொழுது கத்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி அவர் சொன்னது நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றார் அப்பொழுது சாமுவேல் மனம் வந்து அப்பொழுது சவுல் கர்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டி பின்பு பல இடங்களில் சென்று கீழ்காலுக்கு போனான் என்று சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது சாமுவேல் சவுலின் இடத்தில் போனான் சவுல் அவனை நோக்கி நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன் என்றான் அதற்கு சாமுவேல் அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்றான் அதற்கு சவுல் அமலேக்கியரிடத்திலிருந்து அவைகளை கொண்டு வந்தார்கள் ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள் பேச்சவைகளை முற்றிலும் அழித்து போட்டோம் என்றான் அப்பொழுது சாமுவேல் அந்த பேச்சை விடும் கத்தர் இந்த ராத்திரியிலே எனக்கு சொன்னதை உமக்கு அறிவிக்கிறேன் என்று சவுலோடே சொன்னான் அவன் சொல்லும் என்றான் அப்பொழுது சாமுவேல் நீர் உன்னுடைய பார்வைக்கு சிறியவராயிருந்த போது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவரானீர் கத்தர் உண்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணிவிட்டாரே இப்போதும் கத்தர் நீ போய் அமல அந்த அந்த சங்கரித்து அவர்களை தீருமட்டும் அவர்களோடு யுத்தம் பண்ணு என்று சொல்லி உம்மை வழியாய் அனுப்பினார் இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லா செய்தது என்ன என்றார் சாமு வேலை நோக்கி நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கியன் ராஜாவாகிய ஆகாகை கொண்டு வந்து அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன் ஜனங்களோ நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதான மாணவிகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றார் அதற்கு சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிலந்தை பார்க்கலும் செவி கொடுத்தலும் இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவ பக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உண்மை ராஜாவாய் ராதவடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான் அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி நான் கர்த்தருடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன் நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன் இப்போதும் நீர் என் பாவத்தை மன்னித்து நான் கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோட கூட திரும்பி வாரும் என்றான் சாமுவேல் சவுலை பார்த்து நான் உம்மோடை கூட திரும்பி வருவதில்லை கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர் நீர் இஸ்ரேவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு கர்த்தர் உண்மையும் புறக்கணித்து தள்ளினார் என்றான் போகும்படி சாமுவேல் திரும்புகிற

பாவம் செய்தேன் இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீர் என்னை கனம் பண்ணி நான் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோட கூட திரும்பி வாரும் என்றான் அப்பொழுது சாமுவேல் திரும்பி சவுலுக்கு பின் சென்றான் சவுல் கர்த்தரை பணிந்து கொண்டான் பின்பு சாமுவேல் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான் ஆகா சந்தோஷமாய் அவனிடத்தில் வந்து மரணத்தின் கசப்பு அற்று போனது நிச்சயம் என்றான் சாமுவேல் உன் பட்டயம் ஸ்திரீகளை பிள்ளையற்றவர்களாக்கினது போல ஸ்திரீகளுக்குள்ளே உன் தாயின் பிள்ளையற்றவள் ஆவாள் என்று சொல்லி சாமுவேல் கில் காலிலே கர்த்தருக்கு முன்பாக ஆகாகி துண்டித்து போட்டான் பின்பு சாமுவேல் ராமாவுக்கு போனான் சவுலோ தன் ஊராகிய கிளியாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போய்விட்டான் சவுல் மரணமடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜா கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான் thank <laughs> you